அதுக்குள்ள பிரிச்சு பார்த்தா அதுக்குள்ள டிஎன்ஏன்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. அந்த டிஎன்ஏக்குள்ள பல கோடுகளை உள்ள வச்சிருக்குதுங்க. அது என்ன கோடுகள் அப்படின்னா, இந்த மனுஷன் இவ்வளவுதான் வளரணும், இவனுக்கு கிட்னி இப்படி இருக்கணும், கல்லீரல் இப்படி இருக்கணும், இவன் வந்து இந்த முறையில வளரணும் அப்படின்ற அத்தனை விஷயங்களையும் அது உள்ளுக்குள்ள கோடுகளாக அமைச்சிருக்குதுங்க. அந்த கோடுகளெல்லாம் என்ன பண்ணுது, ஆர்என் எம்ஆர்என்ஏன்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. அந்த எம்ஆர்என்ஏ ஒரு பகுதி என்ன பண்ணுது, கோடுகளை வாங்கிட்டு வந்து அந்த உட்கரு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வெளியில ரைபோசோம்ன்ற ஒரு குட்டி தொழிற்சாலை இருக்கு. அந்த தொழிற்சாலை கிட்ட கொடுத்துச்சு அப்படின்னா அது புரோட்டீன்களை உருவாக்கும். புரோட்டீன்களை உருவாக்கி தான் நம்ம அத்தனை உடல் உறுப்புகளும் நம்ம அத்தனை ஹார்மோன்கள் சுரக்கிறதுலேருந்து, அதாவது இன்சுலின்ற ஒரு ஹார்மோன் சுரக்கிறதா இருக்கட்டும், இல்லை டோப்பமைன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் சுரக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து செரட்டோனின்ற ஹார்மோன் சுரக்கிறதா இருக்கட்டும், இது போல் அத்தனை ஹார்மோன் சுரக்கிறதுக்கு ஹார்மோன் சுரக்கிறதா இருந்தாலும் அந்த டிஎன்ஏ கொடுக்குற கோடுகளை வச்சு தாங்க ஒவ்வொரு விஷயமே சுரக்குது. சரிங்களா? இந்த கோடுகள் எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா அந்த டிஎன்ஏ கிட்டேருந்து தான் வருது. டிஎன்ஏ தான் எல்லா விஷயங்களையும் ஒரு ரெகுலேஷன் பண்ணுது. சரிங்களா? இந்த ரெகுலேஷன் நடக்குது பார்த்தீங்களா, இந்த ரெகுலேஷன் ஒரு குறைச்சோ இல்லை கூடுதலாவோ நடந்துச்சு அப்படின்னா, அங்கே நடக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அடுத்த ஒரு விஷயம் வருதுங்க. அது என் அது பேர் என்ன அப்படின்னா மைக்ரோ ஆர்என்ஏங்க. அதாவது இப்போ வந்து நம்மளோட எலும்பு இவ்வளோ உயரம் தான் வளரணும் அப்படிங்கிற விதி இருக்குது அப்படின்னா, அதை மீறி வளருது அப்படின்னா உடனே அங்கே மைக்ரோ ஆர்என்ஏ என்ட்ராயிருதுங்க. என்ட்ராகி அந்த மெசஞ்சரை கொண்டு வருது பார்த்தீங்களா, எம்ஆர்என்ஏன்னு சொல்லிட்டு, அது மேலே உட்காந்து அது குறிப்பிட்ட மேலே வளர்ச்சி அடைஞ்சுன்னா அது மேலே உட்காந்து அழிச்சிருதுங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு மேலே வளர்வதில்லை, சரியான வளர்ச்சியோட நிற்கிதுங்க. இது போல சரியான விகிதத்தில் கண்ட்ரோலை பண்ணுதுங்க. இந்த டிஎன்ஏ கிட்ட கோடுகள் இருக்கு. அதாவது கோடுகள் கோடுகள்னு சொல்கிறேன், அது எப்படின்னா ஏடிஜிசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏடினா அடினைன், குவானைன், அப்படி புரியுதுங்களா? அடினைன், குவானைன், தயாமின் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் இருக்குதுங்க. அந்த கோடுகளை அதாங்க உள்ள வச்சிருக்கு. அடுத்து எம்ஆர்என்ஏன்ற பகுதி பார்த்தீங்கன்னா அதுவும் கோடுகளை சுமந்துக்கிட்டு வருது. அந்த டிஎன்ஏ தான் கோடுகளை எடுத்துக்கிட்டு ரைபோசோமுக்கு வருது. புரியுதுங்களா? இந்த மைக்ரோ ஆர்என்ஏ இருக்கு பார்த்தீங்களா, அதுங்கள்ட்ட கோடுகள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சரிங்களா? அதாவது அதுங்களுக்கு என் அதுங்களோட வேலை என்ன அப்படின்னா, கரெக்டாக எங்கெங்க என்னென்ன பகுதிகள்லாம் அதிகப்படியாக போகுது, குறைவாக போகுது அப்படிங்கிற விஷயங்களை சரியாக கண்டுபிடிச்சி அது கரெக்டாக உட்காந்து அழிச்சிருதுங்க. இதை இந்த ரெகுலேஷன் எல்லாமே எங்கே நடக்குதுன்னா நம்மளோட உடம்புக்குள்ள மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன செல்கள் முதல் முதற்கொண்டு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. சரிங்களா? இப்படி நடக்கிற இந்த விஷயங்களை, இப்படி கண்ட்ரோல் பண்ணுற இந்த விஷயங்களை அப்படியே பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு மைக்ரோ ஆர்என்ஏ, அந்த கண்ட்ரோல் பண்ணுற மைக்ரோ ஆர்என்ஏ எடுத்துங்க. இல்லை அப்படின்னா அந்த மைக்ரோ ஆர்என்ஏக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா